ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்யா இன்னமும் யுத்த களத்தில் தான் இருக்குது. உக்ரைன் யுத்த களம் தான் கேட்க வேண்டாம். ஐரோப்பாவை பொறுத்தவரையும் அதுலேருந்து அவனுக்கு இன்னும் வெளில வரல. அந்த யுத்தம் முடிஞ்சு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் டிஸ்கவுண்ட்டில் வாங்கி அதுக்கடுத்து உள்ளூரில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து அதுக்கப்புறம் தான் அவனுக்கு மூச்சு விடவே நேரம் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் உலகத்தில் வந்து அடுத்த ஃபோக்கஸு இல்லை நொல்ல நாட்டியம் இந்த வேலைகளை தொடர முடியும். ஆனால் அன்னை அமெரிக்கா அப்படி கிடையாது. ரஷ்யா கிட்ட ஒரு டீலை போட்டுட்டு உக்ரைனை தூக்கி ரஷ்யா கிட்டே விட்டாங்க. நீ மிதிச்சு உன்னை கொன்னுடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்த டார்கெட்டான சீனாவை நோக்கி வந்துட்டார்கள். இது நமக்கு நல்ல ஒரு விஷயம்தான். சீனா பையன் அடி வாங்கட்டும், மிதி வாங்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் வேகமாக ஒளியட்டும். சீனா ஒளியும் போது சீனாவில் இருக்கக்கூடிய வர்த்தகம் அப்படிங்கிறது ரிட்டையர்ட் ஆகி போகாது, ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவுக்கு ஷிஃப்ட் ஆகும். 100% ஆகாது தெரியுமா அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. ஏதோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை. சீனா அழிவு இந்தியாவோட வளர்ச்சி. ஒரு நாட்டை அழிச்சு ஒரு நாடு வளரணுமா அப்படின்னு கேட்டால் நம்ம உஷாராக இருந்திருந்தால் சீனாவுக்கு இந்த இடமே கிடைச்சிருக்காது. அதுதான் உண்மை. அந்த காலகட்டங்களில் அரசியல் சூழ்நிலை, அரசியல் குழப்பங்கள் காரணமாக தான் சீனா இவ்வளவு தூரம் வளர்ந்துச்சு. இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்போ சீனா மிதிப்படுது, கூடவே நம்மளும் சேர்ந்து மிதிக்க தயாராகிட்டோம். இதில் முதல் கட்டமாக தைவான்லேருந்து ஒரு ஹீட்டை அமெரிக்கா ஜென்ரேட் பண்ணுச்சு. அடுத்த கட்டமாக பிலிப்பைன்ஸ்லேருந்து ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஏறக்குறைய சீனா ஒரு தடுமாற்றமான நிலைமை தான். என்ன பண்ணுறது இவனுங்களை எதிர்த்து அப்படிங்கிற மாதிரி புரியாமல் தவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தைவானை நோக்கி நம்ம முன்னேறி போனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, அதாவது தைவான்லேருந்து அமெரிக்கா செஞ்ச ஹீட் ஜென்ரேட்டுக்கு இவர்கள் பதிலடி கொடுக்குறார்களாமா. ஆனால் இப்போ பிலிப்பைன்ஸில் உட்காந்துக்கிட்டு அடுத்த விவகாரத்தை தட்டி தூக்க ஆரம்பிச்சிட்டார்கள். சீன கப்பல்களெல்லாம் அடித்து உடைக்கக்கூடிய வேலைகள், அதுக்குரிய மிசைல்களை கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, அந்த வீடியோவை வெளியில் விடுறது, இதையும் தாண்டி பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்லாம் பிலிப்பைன்ஸுக்கு தரப்போகிறோன்னு பேசுறது, இந்த மாதிரி பென்டகனோட சீஃப் வந்து இறங்கி அடிக்கிறார். பிலிப்பைன்ஸில் நின்றுக்கிட்டு சீனாவை வெளிப்படையாக அடிக்கிறார். இதுக்கு முன்னாடியும் வெளிப்படையாக சொன்னாங்க, சீனாவை ஒழிச்சு கட்டுறது தான் நம்மளோட ஒரே வேலை அப்படின்னு. இப்போ குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா சீனா சார்ந்து பென்டகன் ஆக்ரோஷமாக ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி பென்டகன் எப்போ இறங்கி அடிக்கும் அப்படின்னா, எப்போ உண்மையிலே அமெரிக்கா ஒழிச்சு கட்ட கரெக்டான திட்டங்கள்லாம் தீட்டி சப்ளை எல்லாம் ரெடி பண்ணி உலக சூழ்நிலையை ரெடி பண்ணாங்களோ அந்த நிமிஷத்துலேருந்து பென்டகனோட முழு ஃபோக்கஸும் அந்த நாடு மேலே போயிடும். எந்த நாடுங்கிறத ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்லேயே தெரிவிப்பார்கள். அப்படிதான் இப்போ பென்டகனோட ரவுண்ட் the clock யாரை குறி வைக்கிறார்கள் அப்படின்னா, சீனாவை மட்டுமே குறிவைக்கிறார்கள். சீனாவை மட்டுமே குறிவச்சு அவர்கள் ஏறக்குறைய பல விஷயங்கள் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். இப்ப தென்சீன கடல்ல சீனாவுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடிய பிலிப்பைன்ஸை வச்சு ஃபுல் ஃபிளெஜ்டா ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். எந்த அளவுக்குன்னா வருஷம் வருஷம் ட்ரில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த வருஷம் நடக்கக்கூடிய ட்ரில் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. கூட்டணி நாடுகள்லாம் சேர்ந்து தான் பண்றார்கள். அதே கூட்டணி நாடுகள் தான். ஜப்பான் இருக்கு, அமெரிக்கா இருக்கு, பிலிப்பைன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் இந்த தடவை இவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய வெப்பன்ஸ் எல்லாமே சீனாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி தான். அது மட்டும் கிடையாது, நாங்கள் நினைச்சா அடுத்த கட்டமாக பெரிய அளவில் ஒரு முற்றுகையவே உருவாக்கக்கூடிய படைத்தளங்களை இங்கே உருவாக்கிடுவோம் அப்படின்னு சொல்றார்கள். வர்றதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேர்களும் டிஃபென்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு வம்பு பண்ணார்கள். அது தனி விஷயம். ஆனா வந்து நின்னதுக்கு அப்புறம் இவர்கள் நாங்க கொண்டு வர சப்ளையே நீ எதிர்க்க முடியுமான்னு பாடுறா அப்படிங்கிற மாதிரி சீனாவுக்கு ஒரு சவாலை அமெரிக்கா விட்டுருச்சு. சீனா இப்ப என்ன செய்யும் அப்படிங்கிறதான். சீனா வழக்கம் போலவே கதறுது. அமெரிக்காவை எதிர்த்து பெருசா பேசவே மாட்டேறார்கள். இந்த பிராந்தியத்துல நிலைத்தன்மையை அமெரிக்கா டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா இந்த பிராந்தியத்துல இருக்க ஒரே பிரச்சனை நீங்க. ஒத்த ரெண்டு பயலுகள் கிடையாது, அம்புட்டு பயலுக கூட வம்பு பண்ணது நீ தான். இப்ப ஊர் ஒண்ணு கூடி அடிக்க ஆரம்பிச்சோடனே அமெரிக்கா மேல பழிய போடுறார்கள். அமெரிக்கா இந்த கூட்டணியை சேர்க்குது. டேய் பிரச்சனை உனக்கு இருக்கா? ஆமா பிரச்சனை இருக்கு, கூட்டணி சேர்ந்து அடிங்கடா நானும் வரேன் அப்படின்னு கூட்டணியை தான் உருவாக்குது. சூழ்நிலையை யார் உருவாக்குனா? சீனா தான். அப்ப அனுபவிக்கணும்ல, அந்த அனுபவிக்கிற காலம் வந்துருச்சு. ஏறக்குறைய தைவான்லேயும் பெரிய அளவு படை பலத்தை பெருக்கிறார்கள், ஆயுத பலத்தை பெருக்கிறார்கள். ஜப்பான் கேட்கவே வேண்டாம், தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை திருப்பி தட்டி எழுப்பிட்டாங்கிற மாதிரி அவனுங்க பல கொள்கைகளை மாற்றி போர்க்களத்துக்குள்ள என்ட்ரி கொடுக்க தயாராகிட்டார்கள். இந்த பக்கம் குட்டி நாடுகள் வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளை முழு அளவுல தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரவுண்ட் the clock இங்கே யாராச்சும் ஒருத்தன் வந்து இவர்களோட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார்கள். அடுத்து இந்தியாவை கேட்கவே வேணாம். நீ வரியோ வரலையோ, நான் ரஷ்யா, பிரான்ஸ், ஜெர்மனி, அப்புறம் நீனு, அதுக்கடுத்து நானே பெரிய ஆள் தெரியுமா டிஃபென்ஸ்ல, இப்பெல்லாம் எங்க ஊர்லயே கொள்ள விஷயம் தயாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் ஒரு சைடு இறங்கி அடிக்கிறோம். சீனாவோட அழிவு காலம் மிக மிக அருகாமையில் வந்துருச்சு அப்படிங்கிறதான் பென்டகன் ஒவ்வொரு நாளும் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கு. அவர்கள் டேஸை குறைச்சிக்கிட்டே வரார்கள். இந்த டேட்ல மிதிப்போங்கிறத டக்குன்னு 4 நாள் குறைச்சி இந்த டேட்லயே மிதி விழுகும்டா உனக்கு அப்படின்னு போற பக்கம் வர பக்கம் பூரா பென்டகன் சீஃப்க்கு சொல்றதுதான் வேலை. அமெரிக்காவை பொறுத்தவரை சொல்றதை செஞ்சிருவாங்க. அப்ப சீனா ஒளிஞ்சாங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.